வணக்கம். நாங்கள் காந்திகிராம பல்கலைக்கழகத்தில் இளங்கலை வேளாண்மை நான்காம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கோம். ஊரக வேளாண்மை பணி அனுபவ திட்டத்துக்கு கீழே கிராமத்தங்கள் நிகழ்ச்சியில இப்போ நாங்கள் பல செயல் விளக்கங்கள் செய்து கொண்டிருக்கோம். இப்போ நான் உங்ககிட்ட ஏரில்லா உழவனை பற்றி சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஏரில்லா உழவன்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வர்றது கண்டிப்பாக தெரியும். அது வந்து மண் நம்மளுடைய மண்புழு தான். மண்புழுக்களை பற்றியும் அதை எப்படி நம்ம எளிமையாக வீட்டில் தயாரிக்கிறது, திடக்கழிவு மேலாண்மை பற்றியும் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். மண்புழுக்கள் நம்மளுடைய நண்பர் அப்படிங்கிறத மறந்ததுனாலதான் இப்ப பல பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாயிருக்கோங்க. நம்ம உழவோட்டுறது கூட ஏர் பூட்டி தானே உழறோம். ஆனா மண்புழு ஏர் பூட்டாம வாழ்நாள் முழுக்கும் நம்ம நிலத்தை உழுது கொண்டே இருக்கிறது. அதோட தே அதோட பயன்களையும் அதோட தேவைகளையும் மறந்தனாலதான் இப்ப நம்ம பல இன்னல்களுக்கு ஆயிருக்கோம். இப்ப நம்ம ஃபார்ம் மெக்கனைசேஷன், இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வரோம் வேளாண்மையில. என்னதான் இருந்தாலும் வேளாண்மைங்கிறது வாழ்வியல் இல்லை. அதுல நம்ம இது தேவையில்லாத குமரப்பா சொன்ன மாதிரி தான் டிராக்டர் சாணம் போடுமா அப்படிதாங்க. அப்ப மண்புழுக்களுடைய உணர்வுகளை நம்ம புரிந்து கொள்ளணும். முதல்ல மண்புழுக்கள் என்ன செய்யுது அப்படின்னா, அதுல மண்புழுக்களை மூணு கட்ட புழுக்கள் இருக்குங்க. மேல்மட்ட புழு, இடைமட்ட புழு, அடிமட்ட புழுன்னு சொல்லி தொடர்ந்து அது உழுது கொண்டே இருக்கும். உழுது கொண்டே இருக்கும் பொழுது மண்ணில் இருக்கக்கூடிய அந்த துளைகள் அப்படிங்கிறது சீரா வந்து இருக்கும். துளைகளும் சரி நீரும் சரி. அப்ப இந்த வாட்டர் அண்ட் ஸ்போர் ஸ்பேஸ் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகறதுனால மண்ணில் வந்து எப்பயுமே சாயில் ஏரேஷனும் நல்லா இருக்கும், வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும். இப்படிதான் அந்த மண்ணை உழுது. நம்ம வேளாண்மையில ரசாயன பொருட்கள் அதிகமா பயன்படுத்துனால வேளாண்மையில விளைச்சல் வந்து சரியா ஆரம்பிச்சிருக்கு. அப்பதான் இந்த வந்து மண்புழுவோட முக்கியத்துவம் வந்து மேலோங்குது. அப்ப நம்ம மண்புழுவை எந்த அளவு மண்புழு உரத்தை எவ்வளவு எளிமையா நம்ம வந்து பண்ண போறோம் அப்படின்னு நான் சொல்றேன். மண்புழுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வைக்கோலு சாணம் இட்ட அந்த கழுவ கலவை தாங்க. அப்ப நம்ம வீட்டுல நம்ம பண்ணையில என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே வைக்கோல் கீழே வச்சு மேலதான் சாணம் போடணும். ஏன்னா அப்பதான் நீர் என்ன ஆகாது, இறங்காது. அப்ப வைக்கோலை மேல வைங்க, சாணம் மேல போடுங்க. வைக்கோலை மேல நம்ம இடுப்பளவு வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்ப ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்ல கொஞ்சம் மக்கிருமா. அதுக்கப்புறம் மண்புழுவை நீங்க விட்டீங்கன்னா ஈஸியா செரிச்சிரும். இப்படி சின்ன சின்ன இடத்துல நீங்க பண்ணலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல நீங்க வந்து டவுன்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு திடக்கழிவு மேலாண்மை பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற எளிமையா இருக்கக்கூடிய குப்பைகளை பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு குழி தோண்டிக்கோங்க. கீழே வந்து குப்பைகளை, அதாவது ஒரு தேங்காய் நார் போட்டுக்கோங்க. அப்புறம் மேல சாணம் போடுங்க, மேல குப்பையை போடுங்க, சாணம் போடுங்க, குப்பை இப்படியே நிரப்பி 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 மூடிடுங்க. அப்புறம் மண்புழு தானாகவே அந்த நிலத்துக்கு வந்துடும். நம்மளுடைய இலக்கு நம்மளுடைய இலக்கு நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா மண்புழு வளர்க்கறதோட நம்ம நிலத்துல மண்புழுவை வந்து உருவாக்கணும். அதுதான் முக்கியம். மண்புழு உரத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றதோட நம்ம நிலத்துல மண்புழுக்களை ஆட்டோமேட்டிக்கா உருவாக்கிட்டோம் அப்படின்னா உழவு அப்படிங்கிறது செய்யவே தேவையில்லை. இல்ல இந்த மண்புழு உரம் தயாராக நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஏற்படும். அது இடத்துக்கு சூழலுக்கு ஏத்த மாதிரி தாங்க. இதுல அந்தோணி அம்மாள் அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன ஒரு நுட்பம் சொல்றாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஆஹ் புளிச்ச மோர் அதுல வெள்ளத்தை கறந்து அதை சாணியில உருண்டை பிடிச்சி அந்த மண்புழு குவியல் மேல அந்த உருண்டையை வச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து அந்த மண்புழு போய் அங்க முட்டையிட்டு நிறைய குஞ்சுகள் வந்துடும். அந்த கு அந்த குட்டிகள் அந்த குஞ்சுகள் தான் வந்து அதிகமா செ செரிச்சு நம்ம உரத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மண்புழு உரத்தை எலுமிச்சம் அதெல்லாம் வந்து ஆசிட் போன்ற அந்த பழங்கள் அந்த தொல்லிகள்லாம் நம்ம எதுவும் பயன்படுத்தக்கூடாது.
நிழல் சார்ந்த இடமா இருந்தா அதுக்கு என்ன, அதுக்கு வெயிலும் நிழல், வெயில் தான், வெயில் அதுக்கு பிடிக்காது. நிழல் சார்ந்த இடமா இருந்தா தான் பரவாயில்லையா இருக்கும். செடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உரங்களும் இந்த மண்புழு எருவிலே இருக்கு. அப்ப நம்ம கடைசி இலக்கு என்ன அப்படின்னா ஏர் பூட்டாம மண்புழுவே நம்ம நிலத்தை உழணுங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் நம்ம வானொலியில வந்து போடுவோம். கண்டிப்பா நீங்க ஐந்திணையோட இணைந்து நீங்களும் பயன்பெறுமாறு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிங்க.